Chinna Marumagal சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். என்னதான் ஈஸ்வரி தாமரை அவங்களோட அம்மான்னு பெரிய திட்டத்தெல்லாம் போட்டு இங்கே தமிழ் செல்வி மருமகளாக வீட்டுக்குள்ளே வரவே கூடாதுன்னு நினச்சி அவங்கள கார் ஷெட்லேயே தங்க வச்சாலும் தமிழ் செல்வி அவங்க அப்பாவுக்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் இவங்க செய்கிற எல்லாத்தையும் ரொம்ப பொறுமையாகவே ஏற்றுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே அப்பத்தா தமிழ் செல்வி வயிற்றுல சேதுவோட குழந்தை இருக்குது, இந்த வீட்டோட வாரிசு இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு தமிழ் செல்வியை வீட்டு வேலை எதையுமே செய்யக்கூடாது, குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்கக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் கொடுக்குற கஷாயத்தெல்லாம் அவளை ஒழுங்காக குடிக்க வைக்கணும், அப்போ தான் நம்மளோட வாரிசு நல்ல ஆரோக்கியமாக வளரும் அப்படின்ற ஒரு ஆசையில் தமிழ் செல்வியை பிடிக்கலனாலும் அந்த குழந்தைக்காகவாவது அவளை நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே அப்பத்தா ஈஸ்வரியவும் இங்கே தாமரையோட அம்மா கிட்டேயும் சொல்கிறாங்க, உங்களுக்கு அந்த தமிழ் செல்வி மேலே கோவம் இருந்தால் வேற என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, ஆனால் அவளோட குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது, அவளை வேலை வாங்குறேன்னு சொல்லிட்டு இந்த வேலையை செய் அந்த வேலையை செய்யின்னு நீங்கள் பாட்டுக்கு வேலை வாங்கி குழந்தைக்கு ஏதாவது ஆச்சுன்னா அப்புறம் உங்கள் ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அப்பத்தா தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறத கேட்டு ஈஸ்வரி ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. நாம தமிழ் செல்வியை மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வி வயிற்றுல வளர்ற குழந்தையவும் இல்லாமல் செஞ்சாதான் அவள் ஒரேடியாக இந்த வீட்டை விட்டு வெளியில போவா, சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கலாம் அப்படி இப்படின்னு பெரிய திட்டத்தெல்லாம் போட்டா இங்கே இவங்க என்னடானா அவளோட குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது, தமிழ் செல்வியை நல்லபடியாக பார்த்துக்கணும், வீட்டு வேலை எதையுமே அவகிட்ட சொல்லக்கூடாதுன்னு இப்படியில சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. வீட்டு வேலை எல்லாத்தையுமே செய்ய வச்சு அவளை உண்டு இல்லைன்னு பண்ணலான்னு பார்த்தா இங்கே ஒவ்வொருத்தரா மனசு மாறி தமிழ் செல்விக்குள்ள சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ண அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்த ஈஸ்வரி தமிழ் செல்வியை கூப்பிட்டு வேணும்னே அவங்கக்கிட்ட அவங்களோட அப்பா அம்மாவை பற்றி ரொம்பவே குறை குறைச்சி பேசுகிறாங்க, ரொம்பவே அவமானப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த தமிழ் செல்வி, நீங்கள் என்ன என்ன வேணும்னாலும் பேசுங்க, என்ன என்ன வேணும்னாலும் செய்யுங்க, நான் தாங்கிப்பேன், ஏன்னா நான் இந்த வீட்டோட மருமக. ஆனால் எந்த தப்புமே செய்யாத என் அப்பா அம்மாவை பற்றி நீங்கள் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் கேட்டுட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கோவமாக ஈஸ்வரி கிட்ட பதில் சொல்ல இதை எதிர்பார்க்காத ஈஸ்வரி ரொம்பவே நடுங்கி போயிடுறாங்க. இந்த தமிழ் செல்விக்கும் இவ்வளோ கோவம் வருமா, இவளை நாம் என்ன சொன்னாலும் அமைதியாக போகிறா, சாப்பாடில் உப்பு போட்டு கொடுத்தாலும் சாப்பிட்றா, காரத்தை போட்டு கொடுத்தாலும் சாப்பிட்றா, அவ்வளோ பொறுமையாக இருக்க தமிழ் செல்வி அவங்க அப்பாவை பற்றி பேசினா மட்டும் இவ்வளோ கோவப்படுறாளே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அங்கேருந்து கோவமாக கிளம்பி போயிடுறாங்க. தமிழ் செல்வி வீட்டுக்குள்ளே வந்து ராஜாங்கத்துக்கு பொறையேறின உடனே ஓடி வந்து தண்ணி எடுத்து கொடுக்க இதை பார்த்து ராஜாங்கம் ரொம்பவே கோவப்படுறாரு. ஆமாம், இவளை யார் என் முன்னாடி விட்டது, இவ இந்த வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு தானே நான் சொல்லியிருந்தேன், ஏதோ மருமகன்ற உரிமையில அவ தண்ணியெல்லாம் அடிச்சு கொண்டு வந்து கொடுக்குறா, முதல்ல இவளை இங்கேருந்து போக சொல்லுங்க அப்படின்னு அவர் பேசின பேச்செல்லாம் நினச்சி பார்த்து தமிழ் செல்வி ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. ஆனால் சேது தமிழ் செல்வி மேலே அப்பாவே இவ்வளோ கோவமாக இருக்கும்போது நானும் இவளை என்றைக்கும் மன்னிக்கவும் கூடாது, மனைவியாக ஏற்றுக்கவும் கூடாது. தமிழ் செல்வி அப்பாவை அவமானப்படுத்தி செயலு வரைக்கும் கூட்டிகிட்டு போயிருக்கா, அதனால தான் அப்பா தமிழ் செல்வி மேலே இம்புட்டு கோவமாக இருக்காரு, கண்டிப்பாக தமிழ் செல்வியை மருமகளாக ஏற்றுக்க போகிறதே இல்லை அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காரு சேது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வியை பார்க்கும்போதெல்லாம் சேது கோவப்படுறாரு, முறைக்கிறாரு, திட்டுறாரு. என் முன்னாடியே வராத, என்கிட்ட நீ மன்னிப்பு கேட்க வரக்கூடாது, நீ எனக்கு மனைவியும் இல்லை, நான் உனக்கு புருஷனும் கிடையாது, ஏதோ பஞ்சாயத்தில் சொன்னாங்களேன்னு வீட்டுக்குள்ளே விட்டுருக்கோம், அதுவும் வீட்டுக்குள்ளே இல்லை, இந்த காம்பவுண்டுக்குள்ளே தான் இருக்கணும், நீ கார் செட்டில் தான் இருக்கணும். அதை விட்டுட்டு என்கிட்ட மன்னிப்பு கேட்க வரதோ இல்லை என்கிட்ட வந்து பேசுகிறதோ இது மாதிரி ஏதாவது செஞ்ச அம் அம்புட்டு தான், நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு திட்டி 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 அனுப்புறதுனால ரொம்பவே வேதனைப்படுறாங்க. ஏதோ நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்க தான் என் அப்பா அம்மாலாம் நினைக்கிறாங்க அங்கே, ஆனால் இங்கே நல்லவங்களும் இருக்காங்க, நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. இவங்களுக்கு இடையில நான் எப்படி தான் என்னை நான் நிரூபித்து நான் ஒரு நல்ல மருமகன்னு இவங்களுக்கெல்லாம் காட்ட போகிறேனோ தெரியல, எப்போ தான் என்னை மன்னிச்சு இவங்கெல்லாம் மருமகளாக ஏற்றுக்க போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க தமிழ் செல்வி. இங்கே அப்பத்தா தூரமாக உட்காந்துட்டு இருக்க தமிழ் செல்வியை கூப்பிடுறாங்க. ஏய் தமிழ் செல்வி சீக்கிரமாக இங்கே வா அப்படின்னு சொல்ல அப்பத்தா வேற திடீர்னு கூப்பிடுறாங்க. வீட்டுக்குள்ளே நான் வரவே கூடாதுன்னு ராஜாங்க மாமா வேற சொல்லியிருக்காங்களே, அப்படி இருக்கும்போது நான் எப்படி அங்கிட்டு போகிறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்புறம் அப்பத்தா வெளியில் வந்து, இந்தா நான் கொடுக்குற இந்த கசாயத்தை ஒழுங்காக குடி, அப்போ தான் உன் வயிற்றுல இருக்க குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும், நீ எப்படி வேணாலும் போய்க்கோ, ஆனால் இந்த வீட்டோர வாரிசை நீ சுமந்துட்டுருக்க, நான் கொடுக்குறதையும் நான் செஞ்சு கொடுக்குற சாப்பாடையும் நீ சாப்பிடணும், நான் கொடுக்குற கசா கசாயத்தையும் நீ கண்டிப்பாக குடிச்சே ஆகணும்னு சொல்ல இங்கே முதல்ல தயங்கி தயங்கி நிற்கிறாங்க தமிழ் செல்வி. அப்புறம் வேறு வழியே இல்லாமல் அப்பத்தா ரொம்பவே அதை குடிக்கணும் அப்படின்னு சொன்னதால் வேறு வழி இல்லாமல் அதை குடிக்க, என்னது இது ரொம்ப கசப்பால இருக்குது அப்படின்னு சொல்ல, வேற என்ன உன் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்காக தான் இதெல்லாம் கொடுக்குறோம், அதனால் எந்த வேலையும் செய்யாமல் நீ போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிடுறாங்க அப்பத்தா. இதை பார்க்கும்போது தாமரைக்கும் தாமரையோட அம்மாவுக்கும் ரொம்ப கடுப்பாகுது. எந்த ஒரு விஷயம் வேண்டான்னு நினைக்கிறோமோ, இந்த தமிழ் செல்வியோட குழந்தையே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம், ஆனால் அப்பத்தா குழந்தை நல்லா வளரணும், குழந்தை ஆரோக்கியமாக இருக்கணும், இந்த வீட்டோட வாரிசை தமிழ் செல்வி சுமக்கிறான்னு வீட்டு வேலையை செய்ய விட மாட்டேங்கிறாங்க, கசாயத்தெல்லாம் கொடுத்து நல்லா பார்த்துக்கிறாங்களே அப்படின்னு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க தாமரைக்கு ரொம்பவே கடுப்பாகுது. என்னம்மா இது, சேது மாமா கூட நான் தான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறேன், இந்த வீட்டுக்கு தமிழ் செல்வியே வரக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் பஞ்சாயத்தில் எடுத்த முடிவால் தமிழ் செல்வி வீட்டுக்கு வந்தா. இப்போ அப்பத்தா என்னடானா ரொம்ப பாதுகாப்பால் கவனிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தமிழ்ச்செல்வி பக்கத்தில் நம்மளால் நெருங்க கூட முடியலையே, நாமளும் என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டோம், சாப்பாடு தராமல் சாப்பாடில் உப்பள்ளி போட்டு குழம்பே இல்லாமல் சாப்பாடை கொடுத்தோம், காரத்தெல்லாம் போட்டு வர கொடுத்தோம், இது எல்லாத்தையுமே தாங்கிக்கிட்டு அந்த தமிழ் செல்வி இருக்கா. இன்னொரு பக்கம் அப்பத்தா தமிழ் செல்வியை ஒதுக்கி வைப்பாங்கன்னு நினச்சா இவங்க என்னடானா குழந்தைக்காக ஒரு ஒரு பக்குவத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காங்களேம்மா. போகிற போக்க பார்த்தா குழந்தை மட்டும் பிறந்துருச்சுன்னு வைங்க, சேது மாமாவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர ஆரம்பிச்சிருவாங்க, அப்புறம் தமிழ் செல்வியை வீட்டை விட்டே வெளியில் அனுப்ப முடியாமல் போயிடும் அப்படின்னு இங்கே உண்மையாகவே தமிழ் செல்வி வயிற்றுல குழந்தை இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இது எல்லாரும் இப்படி யோசிக்கிறாங்க. ஆனால் தமிழ் செல்வி வயிற்றுல குழந்தை இல்லை அப்படின்ற விஷயம் தமிழ் செல்வியோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் மட்டும்தான் தெரியும். தமிழ் செல்வியை வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டோம். இங்கே பெரிய வீட்டில் தமிழ் செல்வி நல்லா இருப்பான்னு பார்த்தேன், ஆனால் இதுக்கிடையில் தமிழ் செல்வி இப்போ மாசமாக இல்லை அப்படின்ற விஷயத்த வேற தெரிஞ்சுக்கிட்டு இங்கே தமிழ் செல்வியோட அப்பா ரொம்ப வருத்தப்படுறாரு. பெரிய வீட்டுக்காரங்களுக்கு என் பொண்ணு தமிழ் செல்வி மாசமாக இல்லைன்ற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா மறுபடியும் என் வீட்டுக்கே அனுப்பிடுவாங்களே, அந்த மாதிரி எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய பொண்ணு தமிழ் செல்வி சேது கூட ஒன்று சேர்ந்து நல்லபடியாக வாழணும் அப்படின்னு தன் தன்கிட்ட இருக்கிற எல்லா கெட்ட பழக்கத்தையுமே விட்டுட்டு ஒவ்வொரு கோயிலையும் போய் தமிழ் செல்விக்காக வேண்டிக்கிறாரு தமிழ் செல்வியோட அப்பா. என்னதான் ராஜாங்கம் எல்லாரும் முன்னாடியும் தமிழ் செல்வியை நிற்க வச்சு அவமானப்படுத்தி திட்டி, இனி நீ வீட்டுக்குள்ளே வரவே கூடாது, என் நேராக முகத்துக்கு நேராக வந்து நிற்கவும் கூடாது, உன்னை நான் என்னைக்கும் மருமகளாக ஏற்றுக்க போகிறதே இல்லை அப்படின்னு அவமானப்படுத்தி அனுப்புனாலும் அப்பத்தா ஒவ்வொரு வேலையிலையும் இங்கே தமிழ் செல்வியாக பக்குவமாக பார்த்துக்கிறாங்க. குளிரில் படுக்கிற தமிழ் செல்விக்கு போர்வையை கொண்டு போய் கொடுக்குறாங்க. தமிழ் செல்வி சாப்பிட்டாளா சாப்பிடலையா, என்ன சாப்பிட்டா, அவள் ரொம்ப பக்குவமாக அவளை பார்த்துக்கணும் அப்படின்னு ரொம்ப கவனிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தமிழ் செல்விக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீட்டில் உள்ள எல்லாரும் என்னை ஒதுக்கி வச்சாலும் இங்கே அப்பத்தா கொஞ்சம் கொஞ்சமாக எனக்காக இல்லைனாலும் குழந்தைக்காகவாது என்னை புரிஞ்சுக்கிறாங்க, எனக்கு தேவையானதெல்லாம் செய்கிறாங்க, அதுவே போதும். எல்லாரும் இப்படி மனசு மாறிட்டாங்கன்னா எனக்கும் அது ஒரு சந்தோஷம் தானே அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் தான் கார் செட்லேயே தங்கிக்கிட்டு தனக்கு நடந்த எல்லா நல்ல விஷயத்தையும் யோசனை பண்ணி பார்த்தே இருந்துட்டு இருக்காங்க தமிழ் செல்வி. இங்கே தமிழ் செல்வி கார் செட்லேயே தங்கி அங்கேயே இருக்கிறதும் அங்கேயே சாப்பிட்றதுன்னு வீட்டுக்குள்ளே கூட போகாமல் ரொம்ப தனிமையாகவே இருக்கிறத கருப்பு பார்க்குறாரு. கருப்பு மெதுவாக சேதுக்கிட்ட, மாப்பிள்ள அங்கே பாரு, உன் பொண்டாட்டி தமிழ் செல்வி தனியாகவே இருக்கா, அதுவும் கார் செட்டில். நீ ஆசை ஆசையாக காதலிச்சு கல்யாணம் பண்ண பொண்ணை இப்படி ஒதுக்கி வைக்கிறதுக்காகவா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க? ஏதோ உங்கள் அப்பா தான் பஞ்சாயத்தில் இப்படி ஒரு முடிவெடுத்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தார் அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் வீட்டுக்குள்ளேயே விடாமல் அந்த பிள்ளையை இப்படி வெளியில் உட்கார வைக்கிறதும் வெளியில் சாப்பிட வச்சு அங்கே கார் செட்லேயே அவள் தங்கி இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே மனசு ஒரு மாதிரி இருக்குது. உனக்கு எதுவும் தோணலையாப்பா? அவள் தப்பு பண்ணியிருந்தாலும் மன்னிச்சு நீயாவது ஏற்றுக்க கூடாதா? நீ உன் அப்பா கிட்டேயும் அப்பத்தா கிட்டேயும் போய் சொன்னால் கண்டிப்பாக அவளை இந்த வீட்டோட மருமகளாக ஏற்றுப்பாங்க. சேது கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ, நான் சொல்கிறது உனக்கு புரியுதா அப்படின்னு கேட்க அதுக்கு உடனே சேது, வாய்ப்பே இல்லை மாமா, இன்னும் கொஞ்ச நாள் தான் அவளால் அந்த கார் செட்டில் தங்க முடியாது, கண்டிப்பாக மழையிலையும் குளிர் காற்றுலையும் இந்த வெயில்லையும் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை பார்த்து போயிடுவா. அவங்க அப்பா வீட்டுக்கே போயிட்டானா நான் அவள் முகத்தில் முழிக்க வேண்டிய அவசியமும் இருக்காதே. ஏதோ பஞ்சாயத்தில் பெரியவங்க சொன்னாங்கன்ற ஒரே காரணத்துக்காக எங்கள் அப்பா அவளை கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சுருக்காங்களே தவிர்த்து எங்கள் அப்பா ம மருமகளாக அவளை ஏற்றுக்கவே இல்லை. எங்கள் அப்பாவுக்கு அவள் தண்ணி கொண்டு வந்து கொடுத்ததுக்கே எங்கள் அப்பா என்னெல்லாம் பேசுனாங்க. ஏன்னா அவளால் எங்கள் அப்பா அவ்வளோ வேதனைப்பட்டிருக்காரு, அவ்வளோ அவமானப்பட்டிருக்காரு. அப்படிப்பட்ட அந்த தமிழ் செல்வியை நான் எப்படி ஏற்றுக்க முடியும்? வேண்டாம் மாமா, இனி அவள் என் வாழ்க்கையில் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. அப்புறம் இங்கே கருப்பு தமிழ் செல்வி கிட்ட போய் மெதுவாக பேசுகிறாரு. ஏம்மா தமிழ் செல்வி, இங்கே உனக்கு இருக்க கஷ்டமாக இருக்குன்னு தெரியும், ஆனாலும் சேதுவோட மனசு மாறுற வரைக்கும் நீ கொஞ்சம் கோ பொறுமையாக இருமா. அது மட்டும் இல்லாமல் கோவப்பட்டுக்கிட்டோ இல்லை கோவிச்சுக்கிட்டோ அப்பா வீட்டுக்கு போயிறேன் போகிறேன்னு மட்டும் சொல்லிட்டு போயிடாத. ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் சேது உனக்கு தான், சேது உன்னை தேடி கண்டிப்பாக வருவான், உன்னை மனசார ஏற்றுப்பான் அப்படின்னு இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க தமிழ் செல்விக்கு ஆறுதல் சொல்லிட்டு போகிறாரு கருப்பு. இங்கே ராஜாங்கம் எப்பயும் போல வெளியில கிளம்பி வர அங்கே தமிழ் செல்வி தள்ளி போய் நின்றுக்கிறாங்க.
நாம் மாமாவுக்கு எதிர் நின்னா மாமாவுக்கு ரொம்ப கோவம் வரும், அந்த பக்கமே நம்ம போகக்கூடாது அப்படின்னு ஒதுங்கி நின்னுக்கிறாங்க. அந்த சமயம் ராஜாங்கத்துக்கு திடீர்னு நெஞ்சு வலி வருது. ராஜாங்கம் ரொம்பவே வலியில என்ன பண்ணுன்னு தெரியாம அப்படியே கீழே விழ அங்கே சுற்றி நிற்கிற எல்லாரும் சத்தம் போடுறாங்களே தவிர்த்து அவருக்கு என்ன முதலுதவி கொடுக்கணும் என்ன செய்யணும் அப்படின்னு தெரியாமல் பதட்டத்தில் நிற்கிறாங்க. அங்கே வந்து அப்பத்தா ராஜாங்கம் உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி சத்தமாக அழுக ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க தமிழ் செல்வி பயப்படுறாங்களே தவிர்த்து அங்கே போய் உதவி செய்யலாமா வேண்டாமா, நம்ம போனால் அங்கே பெரிய பிரச்சனை வந்துருமோ, மறுபடியும் யாராவது திட்டிடுவாங்களோ அப்படின்ற தயக்கத்தில் தள்ளி தள்ளி ஓரமாகவே நிற்கிறாங்க. இதுக்கிடையில் சேது, அப்பா என்னாச்சுப்பா, நான் உடனே டாக்டரை போய் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, இப்போ டாக்டர் இருப்பாங்களோ இல்லையோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் கருப்பு பதட்டமாக பேச, இப்படியே அங்கே ஒரு பெரிய பிரச்சனை நடக்குது. ராஜாங்கத்தை எப்படி காப்பாற்றன்னு அங்கே யாருக்குமே தெரியல. உடனே அங்கேருந்து பார்த்துட்டு இருந்த தமிழ்செல்வி வேகமாக அங்கே ஓடி போகிறாங்க. கொஞ்சம் எல்லாரும் தள்ளி போங்க, அவங்களுக்கு காற்று வர விடுங்க அப்படின்னு சொல்ல, உடனே சேது மரியாதை அங்கேருந்து போயிரு, நீ இந்த வீட்டுக்குள்ளே வரப்போய் தான் எங்கள் அப்பாவுக்கு இப்படி ஒரு நிலமை வந்திருக்கு, இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான், நீ பேசாமல் உங்கள் அப்பா வீட்டிலே இருந்திருந்தா எங்கள் அப்பா இப்படி ஒரு நிலைமைக்கு வந்திருக்க மாட்டார், அவருக்கு நெஞ்சு வலியே வந்திருக்காது, உன்னால தான் அவமானப்பட்டதை நினச்சி நினச்சி எங்கள் அப்பா இப்போ இந்த நிலமையில இருக்காரு அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்க, அதுக்கு உடனே அப்பத்தாவும், நீ கொஞ்சம் சும்மா இருடா சேது, தமிழ் செல்வி படித்த பிள்ளை, அவளுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும், நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள அப்பத்தா தமிழ் செல்வியை முழுமையாக நம்புகிறாங்க. உடனே தமிழ் செல்வி சேதுக்கிட்ட, நீங்கள் முதல்ல டாக்டரை போய் கூட்டிகிட்டு வாங்க, நான் இங்கேருந்து உங்கள் அப்பாவுக்கு முதலுதவி கொடுக்குறேன், எனக்கு முதலுதவி எப்படி செய்யணும்னு தெரியும், எங்கள் ஸ்கூலில் சொல்லி கொடுத்துருக்காங்க, அதனால் நான் அப்படி செஞ்சேன்னா ஓரளவு அவருக்கு குணமாக நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்ல, அங்கே உள்ள எல்லாருமே படித்த பிள்ளை படித்த பிள்ளை தான், எவ்வளோ தெளிவாக பேசுது, ஆனால் அவர் இப்படி மயங்கி விழுந்த உடனே நாம் எல்லாரும் பயந்து போய் என்ன பண்ணனே தெரியாமல் தானே இருந்தோம், பாவம் இந்த பிள்ளையை பேசாமல் படிக்கவே விட்டுருக்கலாம், இப்படி கல்யாணம் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்து இது அங்கே கார் சைடில் தங்கியிருக்கு அப்படின்ற மாதிரி அங்கே சுற்றி இருக்க எல்லாருமே நினைக்கிறாங்க. இங்கே தமிழ் செல்வி உடனே அவங்க ஸ்கூலில் சொல்லி கொடுத்த மாதிரியே முதலுதவியை தராங்க. முதல் உதவி செஞ்ச கொஞ்ச நேரத்திலேயே கண் முழிக்கிறாரு ராஜாங்கம். அங்கே சுற்றி இருக்க எல்லாரையுமே பார்த்து ராஜாங்கம் கண் முழிக்க, இங்கே அப்பத்தா உடனே சந்தோஷத்தில் இங்கே தமிழ் செல்வியை கையெடுத்து கும்பிட்றாங்க. இங்கே அழுதுகிட்டே இருந்த அப்பத்தா ராஜாங்கத்தை பார்த்து, ராஜாங்கம் கண் முழிச்சிட்டியா ஐயா, உனக்காக தான் நாங்கள் எல்லாரும் சுற்றி நிற்கிறோம், உனக்கு என்னையா ஆச்சு அப்படின்னு சொல்ல, தெரியலம்மா, ஏதோ நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருந்தது, அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னே தெரியல, ஆமாம் எனக்கு யார் என்ன செஞ்சாங்க, டாக்டர் வந்துட்டாங்களா, நான் எப்படி இப்படி கண் முழிச்சேன் அப்படின்னு கேட்க, இங்கே அப்பத்தாவும் யாரை இந்த வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது, என் மருமகளாகவே இருக்கக்கூடாதுன்னு ஒதுக்கி வச்சோமோ அவ தான் இங்கே வந்து உனக்கு முதலுதவி கொடுத்து உன் கண்ணையே முழிக்க வச்சிருக்கா, உன்னை காப்பாத்திருக்காப்பா அப்படின்னு சொல்ல, இங்கே ராஜாங்கம் கண்கலங்கிக்கிட்டே இங்கே தமிழ் செல்வியை பார்க்குறாரு. ஆனால் தமிழ் செல்வி பயந்து போய் மாமா கண்டிப்பாக திட்ட போகிறாங்க, பேசாமல் எந்திரிச்சு தூரமாக போய் நின்றுவோம் அப்படின்னு பதட்டத்தில் அங்கே தூரமாக போய் நிற்கிறாங்க. உடனே ஈஸ்வரி ரொம்ப கோவமாக அப்பத்தா கிட்ட, டாக்டரை கூட்டிகிட்டு வந்திருந்தாலே அண்ணனுக்கு எல்லாத்தையும் சரி பண்ணியிருப்பாங்க, அதுவும் இந்த தமிழ் செல்வி வந்து தான் இப்படி பண்ண வேண்டிய அவசியமே இருந்திருக்காது, நீங்கள் எதுக்கு அந்த தமிழ் செல்வியை கூப்பிட்டீங்க, அவள் இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாகவே இருக்க முடியாதுன்னு அவளை ஒதுக்கி வச்சிருக்கோம், ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி திட்ட, உடனே அப்பத்தா, முதல்ல நீ வாயை மூடு, யாரை தப்பாக நினச்சிக்கிட்டு இந்த வீட்டோட மருமகளாவே அவள் இருக்கக்கூடாது, வீட்டுக்குள்ளே வரவே கூடாதுன்னு முடிவெடுத்து அவளை அங்கே ஓரமாக ஒதுக்கி வச்சுருக்கோமோ, அவள் மட்டும் வரலன்னா என் பச என் பையனை கண்முழிக்க பார்த்துருக்க முடியாது, அவனுக்கு என்ன வேணாலும் ஆயிருக்கலாம், டாக்டர் வர்றதுக்கு இம்புட்டு நேரம் ஆகுது. இந்த நேரத்தில் தமிழ் செல்வி செஞ்ச இந்த முதல் உதவியால் தான் ராஜாங்கம் நல்லபடியாக இப்போ நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருக்கான். அவனுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இப்போ நல்லபடியாக இருக்கான், அவன் தப்பிச்சிருக்கான். அவளை போய் நீங்கள் வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் அமைதியாக இருங்க. ஆனால் இப்போ ராஜாங்கம் நல்லபடியாக இருக்கிறதுக்கு காரணம் வேறு யாரும் இல்லை, வேண்டான்னு ஒதுக்கி வச்ச அந்த தமிழ் செல்வி தான். அதனால் இனி தமிழ் செல்வி அங்கே ஒதுங்கி ஓரமாக கார் செட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவள் இந்த வீட்டோட நல்ல மருமக அப்படின்றத அவள் செஞ்ச இந்த ஒரே செயலில் அவள் நிரூபிச்சிட்டா. அவள் படித்த படிப்பு அவளுக்கு கை கொடுக்காம வேணா போயிருக்கலாம், ஆனால் அவள் படித்த படிப்பு மூலமாக இப்போ ராஜாங்கம் கண் திறந்து நல்லா இருக்கான். படித்த படிப்பு என்றைக்குமே வீணாகாது அப்படின்றதுக்கு தமிழ் செல்வி ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கா. இந்த பிள்ளை நினச்சா கண்டிப்பாக டாக்டராக கூட ஆயிடுவா போல, ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கா. அதை புரிஞ்சுக்காம நானும் எத்தனையோ முறை தமிழ் செல்வியை சமையல் செய்ய சொல்லி ஒவ்வொரு வேலையும் செய்ய சொல்லி ரொம்பவே திட்டிருக்கேன். ஆனால் அவள் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு என்னுடைய பையனை நான் பார்த்துருக்கவே முடியாது அப்படின்னு கண் கலங்கி போய் நிற்க ராஜாங்கத்துக்கு அப்போ தான் புரிய வருது. தமிழ் செல்வியோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிறாங்க. நான் என்ன தான் திட்டினாலும் ஒதுக்கி வச்சாலும் எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது, எனக்கு ஒரு உடம்பு முடியலன்னு வரும்போது பக்கத்தில் நின்று முதலுதவி செஞ்சு என்னை காப்பாற்றின தமிழ் செல்வியை நான் இப்படியெல்லாம் செஞ்சுருக்கக்கூடாது, வெளியில் அனுப்பியிருக்கக்கூடாது, என் மருமகளாக வீட்டுக்குள்ளே தான் கூப்பிட்டுட்டு வந்திருக்கணும், நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு நினச்சி கண் கலங்கி போய் நிற்கிறாரு ராஜாங்கம். தமிழ் செல்வியை பார்க்கக்கூட அவருக்கு முடியல. ஏன்னா எல்லாத்துக்குமே நல்லதுன்னு நினைக்கிறேன்னா என்னோட பையன் பொண்டாட்டின்னு தெரிஞ்சிருந்தும் அவளை போய் ஈஸ்வரியோட பேச்சை கேட்டுக்கிட்டு வெளியில் அனுப்பிட்டேனே, என் மருமகளாக ஏற்றுக்காம அவள் என் முன்னாடியே வரக்கூடாது, இவளை நான் மருமகளாக ஏற்றுக்கவே மாட்டேன்னு எத்தனை முறை எல்லார் முன்னாடியும் அந்த தமிழ் செல்வியை அவமானப்படுத்தியிருப்பேன். ஆனால் அதை எதை பற்றியுமே யோசிக்காம என்னை காப்பாற்றிருக்காளே அப்படின்னு சொல்லி தமிழ் செல்வியை பக்கத்தில் கூப்பிட்டு கண் கலங்கிக்கிட்டே ராஜாங்கம் தான் செஞ்ச தப்புக்காக மன்னிப்பு கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் ராஜாங்கமும் அப்பத்தாவும் ஒரு முடிவெடுக்கிறாங்க. இனி தமிழ் செல்வி அங்கே செட்டில் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, என் மருமகளாக இருக்க தமிழ் செல்விக்கு மட்டும்தான் தகுதி இருக்குது. அவள் ஏதோ தெரியாம தான் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொல்லி ஏதோ ஃபோன் பண்ணிட்டா, ஆனால் மீதி எல்லாமே நான் தானே செஞ்சுருக்கேன். அங்கே போலீஸ் மேலே கை வைக்காமல் இருந்தால் நான் செயலுக்கு போயிருக்க மாட்டேன். ஆனால் இதை புரிஞ்சிக்காம தமிழ் செல்வி மேலே தான் எல்லா தப்பும் இருக்குன்னு அவள் மேலே இல்லை கோவத்தில் அவளை அவமானப்படுத்தி இங்கே ஈஸ்வரியோட பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நான் செஞ்சது பெரிய தப்புன்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். என் மருமக இனி வெளியில் இருக்கக்கூடாது, அவள் எப்பயும் போல் சேது கூட ஒன்றா வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அப்பத்தாக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏதோ என் பேரனோட குழந்தைய சுமக்கிறாளேன்னு அப்பப்போ அவளை போய் பார்த்து நலம் விசாரித்து அவளுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சேன். இப்போ சேதுவோட மனைவியாக இருக்கிறதுக்கும் ராஜாங்கத்தோட நல்ல மருமகளாக இருக்கிறதுக்கும் இங்கே இந்த தமிழ் செல்விக்கு மட்டும்தான் தகுதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவ மேற்கொண்டு படித்தா கூட அவளை படிக்க வைக்கலாம் போல். ஏன்னா அவள் படித்த படிப்பை வச்சு இங்கே இம்புடு உதவி செஞ்சுருக்கானா, அவள் மேற்கொண்டு படித்தா எத்தனை பேருக்கு உதவியாக இருப்பா அப்படின்னு யோசிக்கிறாங்க அப்பத்தா. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக அப்பத்தா தமிழ் செல்வி இனி வெளியிலலாம் இருக்கக்கூடாது, சேது கூட அவங்க வீட்டுக்குள்ளே ரூமில் தான் இருக்கணும், அவள் எல்லாரும் அவளை நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழ் செல்வியை ரொம்ப சந்தோஷமாக உள்ளே கூட்டிகிட்டு போக, இதை பார்த்துட்டு இருந்த ஈஸ்வரிக்கு தாமரை தாமரையோட அம்மான்னு இவங்களுக்கெல்லாம் ரொம்ப கடுப்பாகுது, ரொம்பவே கோவம் வருது. நாம் என்னெல்லாம் நினச்சோம், அண்ணனுக்கு திடீர்னு நெஞ்சு வலி வர உதவி செய்கிறேன்னு தமிழ் செல்வி அண்ணனை காப்பாத்துறன்ற பேரில் பெரிய உதவி செஞ்சுட்டான்னுட்டு அவளை அவள் தான் ஒரு நல்ல மருமகன்னு அவளை மருமகளாக ஏற்றுக்கிட்டு இங்கே வீட்டுக்குள்ளேயும் கூட்டிகிட்டு போயிட்டாங்களே, இப்படி நடக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. போட்ட திட்டம் எல்லாமே இப்படி ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சே அப்படின்னு சந்தோஷமாக அங்கே வீட்டுக்குள்ளே அடியெடுத்து வைக்கிற தாமரையை பார்த்து ரொம்ப கடுப்பாகிறாங்க ஈஸ்வரி.